வணக்கம். டைரக்டர் லிங்குசாமி சாருடைய முதல் படமான ஆனந்தம் படத்தை பத்தி நிறைய டீட்டெயிலாக சொல்லிட்டு இருந்தேன். அந்த படத்துல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னாக்க விஜயகுமார் சார். விஜயகுமார் சாருடைய கேரக்டரைசேஷன் வந்து தமிழ் சினிமாவுக்கு ஒரு வித்தியாசமானதாக தான் நான் ஃபீல் பண்ணினேன். என்னன்னாக்கா அவரை பார்க்கறதுக்கு வில்லன் தோரணையில காம் ஓப்பனிங் சீனே அவரை காமிக்கிற ஓப்பனிங் சீனே அப்படிதான் இருக்கும். அவர் பேரு தவசி அப்படின்னு இருக்கும். அந்த தினந்தோறும் டைரக்டர் நாகராஜ் இருக்கார் இல்லையா, அவரு என்னுடைய இனிய நண்பர். அந்த தினந்தோறும் நாகராஜ் தான் போஸ்ட்மேனா வருவாரு. இங்க தவசியாருங்க, தவசியாரு தவசியாரு அப்படி இப்படிலாம் கேட்பாரு. எல்லாருமே அரண்டு போயிடுவாங்க அந்த கூட்டத்துல. பெரிய பங்களா, அந்த பங்களாவில் எங்க பார்த்தாலும் ஆட்கள் நிற்பாங்க. இவர் தவசியாரு தவசியாருன்னு கேட்பாங்க. அதுக்கு முன்னாடி தான் தவசிய நமக்கு லிங்குசாமி சார் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாரு. தவசி தான் விஜயகுமார். ஒரு பெரிய மிட்டா மிராசு மாதிரியான ஒரு நிலச்சுவான்தாரா இருப்பாரு. அடிக்கிறதுக்கும் கைகட்டி நிக்கிறதுக்குமாக அவ்வளோ ஆட்கள் இருப்பாங்க. அப்ப அவர் அவர்கிட்ட பேசுற பேச்சில வந்து அப்ப சொல்லுவார், ஐயர சில விஷயங்களை பேசித்தான் தீர்க்கணும், சில விஷயங்களை தீர்த்துட்டு தான் பேசணும் அப்படின்னு. அந்த ஐயர் வந்து வெத்தலை புட்டியிலேருந்து அப்படி திறந்து வெத்தலை எடுப்பார். அங்கே வெத்தலை புட்டிக்குள்ளார என்னன்னாக்கா ஒரு துப்பாக்கி இருக்கும். கிட்டத்தட்ட இருக்கிற அட்மாஸ்பியர் எல்லாமே அவர் ஒரு டெரரான வில்லன் அப்படிங்கிற மாதிரி தான் காமிக்கப்பட்டிருக்கும். அப்பதான் அந்த விஜயகுமாரோட பேரு தவசிங்கிறத, தவசியாருங்க அவருக்கு ஒரு இது வந்திருக்கு, தவசியாரு அப்படி இப்படிலாம் கேட்பாரு. ஏ அவனை வர சொல்லு அப்படின்னாக்கா அவன் உள் அந்த தினந்தோறும் நாகராஜ் உள்ள நெருங்க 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 பீதி ஆயிடுவாரு. நீங்க தவசியாருங்க நாங்க சொல்லு என்ன இந்த மாதிரி கையெழுத்து போடணும் அப்படின்னோடனே டக்குன்னு கையெழுத்து போட்டு ஐயரை அப்படின்னு அங்கே பக்கத்தில் இருக்கிற அந்த ஐயர் கதாபாத்திரத்தில் சொல்லுவார். எப்படி நாயகன் படத்தில் வேலு நாயக்கருக்கு பக்கத்தில் ஐயரேங்கிற கேரக்டரில் டெல்லி கணேஷ் இருந்தாரோ அது மாதிரி இங்கே ஒரு கதாபாத்திரம் வச்சிருப்பார். ஒருவேளை அந்த தாக்கமாக கூட இருக்கலாம். அந்த ஐயர் உடனே அந்த வெத்தலை பொட்டிலேருந்து ஐம்பது ரூபாய் எடுத்து அப்படி கொடுப்பாரு அந்த போஸ்ட்மேனுக்கு. ஏய் ஊருக்கு புதுசா? ஆமாம். எந்த ஊர்? சிதம்பரம் அப்படின்னோடனே அந்த சிதம்பரத்தில் அங்கே இருக்கிற பெரிய ஆள் இருக்கான்ல, அவன் பேரை சொல்லுவார் விஜயகுமார். அவன் நல்லா இருக்கானா? ஆ ரைட் ரைட்டு சரி ரைட்டு போயிட்டு வா. ஏய் உனக்கு எதுக்கு காசு கொடுத்தேன் தெரியுமில? ரொம்ப நாள் கழிச்சு என் பேரையே நீ எனக்கு ஞாபகப்படுத்திருக்க, அதுக்கு தான் அப்படின்னு. அந்த சீனே அப்படியே மாறிடும். அதான் லிங்குசாமி சார். அதே போல அந்த விஜயகுமாருடைய மகள் தான் ஸ்னேகா. ஸ்னேகாவுக்கும் மம்முட்டியோட தம்பி அப்பாஸ்க்கும் காதல் இருக்கும். அந்த காதல் விஷயம் விஜயகுமாருக்கு தெரிஞ்சிடும். விஜயகுமாருக்கு தெரிஞ்ச உடனே அப்பாஸ் கிட்ட அவர் பேசுவார். பேசிட்டு, திருப்பதி மளிகை கடை வச்சிருக்கிறவனுடைய தம்பி தானே நீனு, இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுக்காத, நல்ல குடும்பம்னு பேர் எடுத்திருக்கு, என்ன தெரியுதா, இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது, போயிட்டு வா போயிட்டு வா அப்படின்னு அனுப்புவார். அப்போ அங்கே ஏதோ ஒரு கசமுசா நடக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம நினைப்போம். அதையும் அழகாக கொண்டு போயிருப்பார் இயக்குனர். அதற்கு அடுத்தாப்புல நல்லா பணங்க வேலைக்கெல்லாம் போய் நல்லா பணம் காசுலாம் சம்பாதிச்சு எல்லாம் வந்துட்டு அப்போ இருக்கும்போது அப்போ வந்து ஐயா வர சொன்னார் அப்படின்னு அப்பாஸ் அங்கே திரும்ப ஊருக்கு வந்தோடனே சொல்லுவாங்க, யார் அவங்க ஐயா, ஆ என்ன தப்பு நான், உங்கள் ஐயா வேணா இங்கே வர சொல்லியா அப்படின்ன உடனே அப்போ விஜயகுமார் வந்து தோளில் கை, அப்பயும் ஏதோ ஒரு பெரிய கலையபுரம் ஒன்று நடக்க போகுது அப்படின்னு ஒரு பில்டப் இருந்தாக்க விஜயகுமார் அப்பாஸோட தோளில் கையை வச்சு, உன்னோட தில்லு ரொம்ப பிடிச்சிருக்க, பயந்துட்டு உடனே வராம வர சொல்லு அப்படின்னு சொன்ன பேரு, உங்க அண்ணன்ட்ட சொல்லு, வந்து பொண்ணு பக்கம் பொண்ணு கேட்க சொல்லு அப்படின்னு. அப்படியே அந்த சீன் அப்படியே மாறும். காட்சிகளை அவ்வளவு பிரமாதமா அடுக்கிட்டே போவாரு. விஜயகுமாரை காமிக்கும் போது அவருடைய தெனாவட்டு என்ன, அவருடைய பந்தா என்ன, தோரணை என்ன, சுத்தி ஆட்கள் என்ன, துப்பாக்கி என்ன, அவர் தவசின்னு அவர் பேரையே எவனும் சொல்லாம இருக்கிறது என்ன, அப்படி இப்படின்னு காமிச்சிட்டு வர்ற ஒவ்வொரு காட்சியையும் லிங்குசாமி சாரே பில்டப் பண்ணுவாரு. அதை லிங்குசாமி சாரே உடைப்பார். அதான் கதையில சுவாரஸ்யமே. அப்புறம் உடனே மம்முட்டியை போய் அந்த பெரிய பங்களாவுக்குள்ளார போய் விஜயகுமார்கிட்ட பேசுவார். இந்த பாருங்க, எனக்கு சுற்றி வளைச்செல்லாம் ஒன்றும் பேச தெரியாது, என்னை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும், நான் இந்த வெட்டு குத்து அடிதடி அப்படி இப்படிலாம் இருக்கிறவன் தான் நான். எனக்கு ஒரே ஒரு பொண்ணு தான், ஆமாம், அவளை விட்டு நம்மளால் பிரிஞ்சிருக்க முடியாது, இந்த சொத்துக்கெல்லாம் அவள் தான் வாரிசு, எனக்கு யார் மாப்பிள்ளையாக வர போகிறாங்களோ அவங்க தான் இதை கட்டி ஆளணும், அதனால் கல்யாணத்துக்கு அப்புறம் உங்கள் பையன் உங்கள் தம்பி என் வீட்டில் தான் இருக்கணும், என் பொண்ணை விட்டுட்டுலாம் என்னால் பிரிஞ்சிருக்க முடியாது, இதுக்கு சம்மதம்னா சொல்லுங்கள், இந்த கல்யாணத்தை நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு உடனே சரி என்ன பண்ணுறது, அவங்களுக்குள்ளார ஒரு காதல் இருக்குது, இப்படிப்பட்ட ஒரு இடமா இருக்குது, மறுக்கக்கூடாது, தம்பி நினச்சபடியே அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக குடும்பத்தில் இதை சைலண்ட்டாக சொல்லிட்டு யாரும் கண்ணங்கிட்ட இதை சொல்லாதீங்க, அப்பாஸ் கிட்ட இதை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிடுவார். அதுக்கப்புறம் வந்தாக்க இந்த கல்யாண வீட்டில் நடக்கிற அவமானங்கள், ஒவ்வொரு மந்திரியும் மச்சான் அவன் இவன் தோளம் சுருட்டி அப்படி ஆக்கம் இப்படி ஆக்கம் அப்படி இப்படின்ற அந்த கலையபடத்தில் மம்முட்டி எல்லாரும் தள்ளுவாங்க. முரளிக்கு கோபமும் ஒரு கட்டத்தில் மம்முட்டியை தள்ளுறது, மம்முட்டியை குடும்பத்தாரை புறக்கணிக்கிறதுங்கிறத தாண்டி தேவயானி அந்த சடங்கு சாங்கியங்கள்ல இருக்கும்போது இன்னும் உனக்கு குழந்தைய பொறுத்துக்கல, நீ அப்புறம் ஏன் இதிலெல்லாம் தலையிடுற, நீ நான் எதுக்கு எடுத்தாலும் முந்தி முந்தி வந்துட்டு நின்றுட்டே இருக்க அப்படின்னு ஒரு லேடி ஒருத்தவங்க சொன்ன உடனே அவங்க கூனி குறுகி போய் அப்படியே போய் அழ ஆரம்பிச்சிருவாங்க. இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சு சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி மம்முட்டி, இது டெல்லி கணேஷ், ஸ்ரீவித்யா, தேவயானி, முரளி, ரம்பா, இன்னொரு தம்பின்னு எல்லாருமே கிளம்பி போவாங்க. அப்போ அந்த குழந்தை இருக்கும். அந்த குழந்தைக்காக ஒரு சீன் வச்சிருப்பார்.
வீட்டில் வந்து பணத்தை எல்லாத்தையும் ஒரு அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுருப்பாரு. அந்த பேங்க் அக்கௌண்ட் பாஸ்புக் வந்து ரம்பாவுக்கு தெரிஞ்சிடும். ஏன் இப்படி தனியாக காசு போட்டு சேர்த்து வைக்கிறாரு அப்படின்னும் போது ஒரு சீன் சாப்பிட உட்காந்துருப்பார். அப்போ எல்லாரும் கேட்கறதுக்கு தவிச்சிட்டு இருப்பாங்க. அவன் சாப்பிடட்டும் பேசாமல் இருங்க, அப்புறமா வந்த பிற்பாடு கொஞ்சம் கேட்காதீங்க அப்படி இப்படின்ட்டுலாம் ஸ்ரீவித்யாலாம் சொல்லியிருப்பாங்க. இதுக்கும் ஒரு காரணம் இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் கடைசி தம்பி எப்போதுமே அந்த கடைசி தம்பி கொஞ்சம் துரு துருன்னு இருப்பாங்க எல்லார் குடும்பத்துலேயும். டக்கு டக்குன்னு அண்ணங்கிட்ட கேட்டுருவாங்க மனசில் வச்சுக்காம. அது மாதிரி அந்த கடைசி தம்பி வந்து எதுக்கு நான் பணத்தை அப்படி வச்சிருக்கேன், ஏன் நான் அப்படி தனியாக யாருக்கு தெரியாமல் வச்சிருக்கேன் அப்படி இப்படின்லாம் கேட்கும்போது தான் அந்த முரளி ரம்பாவுடைய குழந்தைக்கு ஃபிட்ஸ் மாதிரி வந்துடும், நுரையெல்லாம் தள்ளிடும். அந்த குழந்தைக்கு போனாக்கா ஹார்ட்டில் பிரச்சனை, அதுக்கு ஆப்ரேஷனுக்காக தான் அவர் பணத்தை சேர்த்து வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லியும் அந்த பணத்தை தான் எடுத்து அப்போ கொடுக்கறது மாதிரியும் இருக்கிற காட்சியில் ரம்பா திருந்திடுறாங்கன்ற மாதிரி அந்த காட்சி அமைச்சிருப்பார். இங்கே கிளைமாக்ஸில் எல்லாருமே வந்த பிற்பாடு அந்த குழந்தை இருக்கு இல்லையா, அந்த குழந்தை வந்து போய் அப்பாஸ் கிட்ட, சித்தப்பா இது மாதிரி நீ வந்து இனிமேல் எங்கள் வீ நம்ம வீட்டுக்கு வரமாட்டியா? யார் சொல்லுது, நீ இங்கேயே தான் இருக்க போறியா, எல்லாரும் சொல்லிக்கிறாங்க, நீ வரமாட்டியா அப்படின்னோடனே அவருக்கு இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சிடும். தெரிஞ்ச உடனே அவர் நேராக இங்கே எல்லாரும் புலம்பி அழுதுட்டு இருப்பாங்க. அப்போ நேராக வீட்டுக்கே வந்துடுவார் அப்பாஸ். கல்யாணம்லாம் நிப்பாட்டிட்டு, என்ன என்னை விட்டுட்டு வந்துடுறீங்க நீங்கள், காசு காசாப்பட்டு அப்படி போயிடுவேன் நினச்சிங்களா, உங்களை நீங்கள் தான் எனக்கு முக்கியம், உங்களை விட்டுட்டு நான் இது மாதிரி பண்ணுவேன்னு நினச்சிங்களா, நீங்கள் எப்படி என்னை விட்டுட்டு வரலாம் நீங்கள் அப்படி இப்படின்னு அழுதுகிட்டே இருக்கும்போது பார்த்தா எல்லாரும் ஃப்ரீஸ் ஆகிடுவாங்க. என்ன ஸ்னேகா வந்திருப்பாங்க வீட்டுக்கு, மணப்பெண் கோலத்துலேருந்து அங்கேருந்து வந்து விட்டுட்டு வந்துட்டேன், நீ பாட்டுக்கு விட்டுட்டு வந்துட்ட, என்னையும் கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல, நான் வந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்ப்பாங்க, எல்லாருமே மம்முட்டியை பார்ப்பாங்க. மம்முட்டி வந்து, இந்த பாருமா, உங்கள் அப்பாவுக்கு எங்கள் குடும்பத்தை பிரிக்கணும், என் தம்பியை எங்கள்கிட்டேருந்து பிரிக்கணுங்கிறதெல்லாம் நோக்கம் கிடையாதுமா, உன் மேலே அவர் வச்சிருக்கிற அதீத பாசம்தான் வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்கணும்ட்டு சொல்கிறார் அவர். அதனால் என்னதான் இருந்தாலும் அவர் உங்கள் அப்பா இல்லையா, தவிர உங்கள் அப்பாவுக்கு இந்த ஊரில் மிகப்பெரிய செல்வாக்கு, கௌரவம், மரியாதையெல்லாம் இருக்குது, இப்படி வரக்கூடாதுமா, இது தப்பு, வா உன்னை வீட்டில் கொண்டு போய் விட்டுறேன், அப்பாவுடைய சம்மதத்தோட இந்த கல்யாணத்தை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்புவார். கதவை திறப்பார். இந்த சீனில் எனக்கு ஒரு லாஜிக் ஒன்று இடிச்சுது. அப்பாசு அந்த அந்த வீட்டில் எல்லாருமே கல்யாண மண்டபத்துலேருந்து இங்கே வந்துட்டாங்கனாக்கா கதவு திறந்திருக்கு. அப்போ கதவு திறந்திருந்ததுனால தான் அப்பாசு உள்ளே வந்துடுறாரு. கதவு திறந்திருந்ததுனால தான் ஸ்னேகாவும் உள்ளே வந்துடுறாங்க. ஸ்னேகா உள்ளே வந்துட்டு கதவை தாப்பா போட்டுட்டா வந்திருப்பாங்க, கிடையாது. ஆனால் அந்த கிளைமாக்ஸ் சீனுடைய வெயிட்டேஜ் ஏற்றணுங்கிறதுக்காக கதவை திறப்பார் மம்முட்டி. எப்படி கதவை சாத்தியிருக்காங்க, யார் சாத்தினாங்கிறது தெரியல. கதவை திறப்பார் மம்முட்டி, அந்த குடும்பத்தார், ஸ்னேகா எல்லாரும் வெளியில வருவாங்க. ஒரு பெரிய கூட்டத்தோட அருவாள், கம்பு, அது இதுன்ட்டுலாம் வச்சுக்கிட்டு விஜயகுமார் நிற்பார்.
உள்ள பேசுனதை எல்லாத்தையும் விஜயகுமார் கேட்டுட்டதாக நமக்கு வசனங்கள் சொல்லும். ஆனால் எப்படி கேட்டாரு அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இது எல்லா லாஜிக்கையும் விஜயகுமாருடைய டயலாகு உடைச்சிரும். நான் எப்பவுமே தப்பாவே யோசிச்சு தப்பாவே பண்றவையா, ஆ ஆனா நீ பாரு, என் பொண்ணு இப்படி வந்துட்டாளேன்னு சொல்லி நான் ஊரையே கூட்டிட்டு வந்து நான் இங்க நிக்கிறேன். ஆனா என் பொண்ணு இப்படி வந்தது ஊருக்கே தெரியக்கூடாதுன்னு நீ என் வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்னு நினைச்ச. நீ எங்க நான் எங்க அப்படின்னு அந்த அருவாளை கீழே போட்டு, இந்த வீட்டுக்கு தாயா என் மருமக இங்கே, என் பொண்ணு இங்கே வரணும், இங்கே தாயா என் மருமக என் பொண்ணு குடியிருக்கணும் அப்படின்னு அவர் சொல்லுவார். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இங்கே இங்கே யாருமே இது கிடையாதுங்க. இங்கே யாரையும் நான் தான் உன் தம்பியையும் உன்னையும் பிரிக்கிறதுக்கு நினச்சேன். பிருந்தா சாரதி அற்புதமான கலைஞர், எழுத்தாளர், அவர் எழுதியிருப்பார் டைலாக். இங்கே யாரும் யாரையும் பிரிக்கவே முடியாதுங்க, அதெல்லாம் சும்மா சொல்லிக்கிறது. நீங்கள் முறைப்படி உங்கள் பொண்ணை இப்போ கூட்டிகிட்டு போங்க, நாங்கள் முறைப்படி கூட்டிகிட்டு கல்யாணம் பண்ணிட்டு நாங்கள் இங்கே கூப்பிட்டு வரோம் அப்படின்னு சொல்லுவாங்கன்றதோட இந்த ஆனந்தம்ங்கிற திரைப்படம் ரொம்ப அழகாக முடிஞ்சிருக்கும். எப்படி மம்முட்டி தேவயானி திருமணத்துக்கு ஒரு பாட்டு இருந்ததோ, எப்படி முரளி ரம்பாவுக்கு அது மாதிரி ஒரு பாட்டு இருந்ததோ, அதே போல் இந்த தம்பதிக்கும் ஒரு பாட்டு அப்படின்றதோட ரொம்ப ஆனந்தமாக முடிச்சிருப்பார் லிங்குசாமி சார். இந்த மாதிரி படங்கள் கடந்த பத்து வருடங்களில் ஒரு ஃபேமிலி சப்ஜெக்டாக வரல. கடைக்குட்டி சிங்கம் மாதிரி, நம்ம வீட்டு பிள்ளை மாதிரியான படங்கள்லாம் வந்தாலும் அத்தி பூத்தது மாதிரி வருது. இன்னைக்கு உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், அண்ணன் தம்பிக்கு மரியாதை கொடுக்கணும், அப்பா அம்மா மேலே அன்பு காட்டணும் அப்படிங்கிறதெல்லாமே இருக்கிறது இல்லை. எனக்கு தெரிந்த ஒரு குடும்பத்தில் அந்த பொண்ணு தன்னுடைய அப்பாவையும் அம்மாவையும் சேர்த்துக்கிறதுக்கு ஆயிரத்தெட்டு கண்டிஷன் போடுறான். இன்னொருத்தர் என்னடானாக்கா, தான் வீட்டில இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் மாமியாரை வைக்கிறதுக்கு ஒரு வீடு பார்த்துட்டு இருக்கிறார். இன்னொருத்தங்களுக்கு மூணு பசங்க இருந்தும் அந்த அம்மா தனியாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொருத்தங்க தனக்கு ரெண்டு பையன்ல ஒரு பையன் இறந்து போயிட்டான், இன்னொரு பையன் இருக்கான், ஆனால் அந்த பையன் பார்க்கவே மாட்டேங்கிறான், பேர குழந்தைங்க பேசவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட என்னுடைய மகள் மயூரிய ஸ்கூல்ல இருந்து அவள் ஷேர் ஆட்டோவில் வந்திருப்பா. அவளை நான் ரயில்வே கேட்டுக்கிட்ட பிக்கப் பண்ணுறதுக்காக போகும்போது ஒரு வயசான அம்மா வண்டியில் அங்கே கொஞ்சம் இறங்கிறப்பா பிள்ளையார் கோவிலாண்ட அப்படின்னு சொன்னாங்க. அவங்கள நான் ஏற்றிக்கிட்டேன். ஏதோ ஒரு அசரீரி மாதிரி அவங்க பாட்டுக்கு பேச ஆரம்பித்தாங்க. வண்டியில் ஏறினாங்க. ஏறி போகும்போது லாரிக்காரெல்லாம் எப்படி வரான் பார்த்தீங்களா, கண்ணு கண்ணு முன்னு தெரியாமல் வரானுங்க, நம்ம தான் பார்த்து போகணும், அவங்களுக்கு என்ன ஆச்சு சொல்லுங்க, நமக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன ஆகுறது இல்லை, பார்த்து போறாசா அப்படி இப்படின்னு அவங்க பாட்டுக்கு பேசிட்டே வராங்க. அடுத்தாப்புல சொல்றாங்க, நான் கோயில் குளத்துக்குன்னா உசிரியே கொடுத்துருவோம்ப்பா, ஏதாவது தானம் தர்மம்னாக்கா நான் ஏதாவது செஞ்சுட்டே இருப்பேன். அப்பைக்கப்ப யாருக்காவது ஒரு சாப்பாடு பொட்டலெல்லாம் வாங்கி தருவேன். ஒரு அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது வயசுக்கு மேலே இருக்கும் அந்த அம்மாவுக்கு. கண்ணு கண்ணெல்லாம் இதாயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு. அது மாதிரி செய்வேன்ப்பா நான். அந்த பிள்ளையார் கோவில் ஒன்று இருக்குல்ல, அங்கே தான் உட்காந்துருப்பேன். கொஞ்ச நேரம் உட்காந்து சாமியை கும்பிடுவேன், திரும்ப கொஞ்ச நேரம் சாமியை உட்காருவேன். சாமி நல்லவங்களையே தான்ப்பா சோதிக்குது. ஆ ஊடு இருக்குப்பா, ஊடு பையன் எழுதி வாங்கிக்கினா, ஆனால் வீட்டுக்குள்ளார இருக்காத, வெளியே போ வெளியே போன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். என் பேரன் இருக்கான்ல, அவனும் வளர்ந்துட்டான், காலேஜுக்கு போகிறான். அவன் என்ன சொல்கிறான், நீ வீட்டுக்குள்ளார வந்தீங்கன்னா உன் காலை உடச்சிருவான் பாட்டி அப்படின்றான். மோசமான உலகம் தம்பி, பாசத்துக்கெல்லாம் இங்கே வேலையே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த பிள்ளையார் கோவில் வந்துருச்சு. ஆனால் அங்கே பிள்ளையார் இருக்காரா என்னங்கிறது எனக்கு தெரியல. நாத்தியம் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. ஒரு வழிதான் அந்த அம்மாவுக்கான ஒரு பிரார்த்தனை இப்போ எனக்குள்ளார ஓடிக்கிட்டே இருக்கு. இப்படி உறவு சிக்கல்களுக்குள்ளார உறவு ஒவ்வொன்றா அக்கு வேற ஆணி வேறையா பிரிஞ்சு போய் அம்மாவை பார்த்துக்கிறதுக்கு மணல்கேரி எஸ் வி சேகர் மாதிரி எட்டு கண்டிஷன், சொந்த அம்மாவையும் அப்பாவையும் பார்த்துக்கிறதுக்கு ஒரு எண்பது கண்டிஷன், கூட பிறந்த அண்ணன் தம்பிங்களுக்குள்ளார கருத்து வேற்றுமைகள், இப்படின்னு ஆயிரத்தெட்டு குளறுபடிகள் இருக்கிற இந்த இந்த இப்போதைய காலகட்டத்தில் ஆனந்தம் மாதிரி ஒரு படத்தை ரீமேக் பண்ணணும். அட்லீஸ்ட் லிங்குசாமி சார் அவர் ரீ ரிலீஸாவது இந்த படத்தை பண்ணணும். இன்னைக்கு இருக்கிற டூ கே கிட்ஸ் எல்லாம் இந்த படத்தை பார்க்கணும். ஆனால் எனக்கு தெரிந்த நிறைய நண்பர்கள் இருக்காங்க. ராம்ஜி நீ பாத்தியா என்னையா ஆனந்தையா உன் படம் போட்டிருந்தாங்க கேடிவியில் அப்படின்வாங்க. ஆனந்தம் திரைப்படம் எப்போ டிவியில் போட்டாலும் நான் கண்டிப்பாக பார்த்துருவேன். அதே போல் சில சமயம் எனக்கே தோணுச்சுனாலும் ஆனந்தம் படத்தை நான் பார்க்கிற வழக்கமாக வச்சுருக்கிறேன். ஆனந்தம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான திரைப்படத்தை நமக்கு வழங்கிய அந்த படைப்பாளி லிங்குசாமி அண்ணனுக்கு ஒரு வணக்கத்தையும் அம்மொத்த டீமுக்கும் நம்ம வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்குவோம். வணக்கம்.